எனது சொந்தம் நீயே ஆனால் எனது சுமைகள் மாறிடும். எனது பலமே நீயே ஆனால் எனது பயமும் மாறிடும். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 27 இறைவார்த்தை 8. புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் பலதரப்பட்ட முகங்களை நாம் பார்த்தாலும் ஆண்டவருடைய முக தரிசனம் போல் வருமோ? இதோ அவருடைய கண் பார்வை நம் மீது பட்டால் போதும், நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சாபங்கள், நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இந்த நாளில் நம்முடைய முகத்தை முகமுகமாய் காணக்கூடிய தெய்வமாய் அவர் இருக்கின்றார். நம்மை காண்கிற தெய்வம் ஒரு நாளும் நம்முடைய வெளித்தோற்றத்தை பார்த்து நம்மை அவர் நேசிப்பது கிடையாது. நம்முடைய உள்ளந்திரிகளை காண்கிறவராக இருக்கின்றார். ஆண்டவரது முகம் 1000 விளக்குகளுக்கு மத்தியிலும் ஒளி பிரகாசமாய் உள்ளதாக இருக்கின்றது. அவரின் முகத்தையே நான் நாடக்கூடியவனாக இருக்கின்றேன். ஏனென்றால் என் விடியல் அவரின் முகத்திலிருந்தே வரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாளில் பல முகங்களை நான் பார்த்தாலும் என் தேவனுடைய முகத்துக்கு நிகரானது ஒன்றுமில்லை. அவரிடத்திலிருந்துதான் எனக்கு பல வகையான ஆசீர்வாதங்களும் விடுதலைகளும் புறப்பட்டு வருகின்றது. அவரையே என் உள்ளம் தேடுகின்றது. அவரது முகத்தையே அது நாடுகின்றது. இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.